விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி குடும்பத்துடன் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி, போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியான வீரமூர் எடமலை என்ற கிராமத்தில் வெங்கடேசன் என்ற மாற்றுத்திறனாளி குடும்பத்துடன் வசித்து வருகிறார். தற்போது எந்த பணியிலும் இல்லாத இவர் இவரது மனைவிக்கு அங்கன்வாடி ஊழியர் பணிக்கு அனைத்து தகுதிகளும் இருந்த நிலையில் தேர்வு செய்யப்பட்டு தற்போது அந்த பணி இவரது மனைவிக்கு வழங்காமல் முறைகேடாக அதே பகுதியை சேர்ந்த அரசு ஊழியர் மனைவிக்கு வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டி பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்காததால் தொடர்ந்து அவரது மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் மனைவி லட்சுமி ஆகியோருடன் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை முயற்சி மேற்கொண்டார். அப்பொழுது அருகில் இருந்த காவல்துறையினர் உடனடியாக தடுத்து அவர் மீது தண்ணீரை ஊற்றி காப்பாற்றி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பினர். இச்சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என் பேர் வெங்கடேசன். நான் எடமலை கிராமம், செஞ்சி தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம். என் மனைவி பேர் லட்சுமி. எனக்கு மூன்று பெண் பிள்ளைகள். நாங்கள் வந்து அங்கன்வாடியில் வந்து வேலை அறிவித்தாங்க, முதலமைச்சர் அறிவித்து நாங்கள் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிவிட்டு அந்த இன்ட்ரி கார்டு வந்து இன்ட்ரி கார்டு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவங்க கேட்குற எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருந்து என்ன கேட்டாங்க, மாற்றுத்திறனாளி அந்த வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமைன்னாங்க. அப்புறமேட்டு கலப்பு திருமணம், பெண் பிள்ளை இரண்டு பெண் பிள்ளை இருக்குன்னாங்க. எல்லாமே இருக்குது. அப்புறம் இருப்பிட சான்றும் கேட்டாங்க, அதுவும் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டோம். கொடுத்து எங்களுக்கு எல்லாமே இருக்குது தகுதி. தகுதி இருந்து என்ன பண்ணுறாங்க, அரசியல் பிரமுகரும் அந்த அதிகாரியும் சேர்ந்து எங்களுக்கு போட முடியாது, காரணம் கேட்டால் நீங்கள் வந்து வேறு ஊர் இருக்கீங்க, அந்த ஊர் கிடையாது அப்படின்ட்டு நிராகரிக்கிறாங்க. கேட்டாக்க வேறு ஒருத்தர் யாரோ அதிகாரியாக இருக்காராம், அவர் கவர்மெண்ட் ஜாப்பு, அவங்க வீட்டு அம்மாவுக்கு அதை ரெடி பண்ணியிருக்காங்க, அதனால் எங்களை நிராகரித்து பண்ணி ஊரை காரணம் காமிச்சு இது ஒரு சாக்கு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்னென்னா இப்போ ரெண்டாயிரரூவா ஓஏபி வருது. அந்த ரெண்டாயிரரூபா வச்சு நாங்கள் அஞ்சு பேர் எப்படி நாங்கள் சாப்பிட முடியும்? வாழறதுக்கு வழி இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு இந்த ஒன்று தான். எங்கள் வீட்டு அம்மாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இதுக்கு மேலே போனாக்கா வயசு காரணம் காமிச்சு அவாய்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் எங்களுக்கு உரிமையை தட்டி பறிக்கிறாங்க எல்லாத்தையும்.
என்ன பண்ண வந்தீங்க?
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், பெட்ரோல் வாங்கிட்டு வந்து இங்கே ஊற்றின்னு போட்டு சூசைட் பண்ணிக்கலான்ட்டு வந்திருக்கோம் எங்கள் குடும்பத்தோட. வேறு எங்களுக்கு வாழறதுக்கு வழி கிடையாது. கவர்மெண்ட்டும் எதுவும் செய்ய மாட்டுது. நாங்களே எங்கெங்கேயோ போராட்டம் பண்ணி பார்த்தோம், ஏதோ கேட்டு பார்த்துட்டோம். கேட்டு பார்த்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா இப்போ வேறு என்ன பண்ண முடியும் எங்களால்? அதை தான் பண்ண முடியும், சாவறதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இல்லை கவர்மெண்ட்டே கூட எங்களை கருணை கொலை பண்ணிட்டோம், வேறு வழி கிடையாது எங்களால்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வெங்கடேசன்.
ஓகே.
என்ன?